அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுகுமார் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற தோப்பு வந்து கரெக்டாக ஒரு இளங்கன் தோப்புங்க. பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஏக்கருங்க. அருமையான செம்மண் பூமிங்க. எல்லாமே நாட்டு மரமுங்க. நல்லா சம சதுர வடிவில் இந்த பூமி புதுசாக சேலுக்கு வந்திருக்குதுங்க. தார் ரோட்டு மேலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு அடி ரோடு பேஸ் வருங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டி ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பெதப்பம்பட்டிலேருந்து பார்த்தா ஒரு மூன்றரை கிலோமீட்டர் வந்தால் இந்த பூமிக்கு வந்துடலாங்க. எல்லாமே நாட்டு மரம்ங்க. நல்லா பராமரிச்சுட்டு வந்துட்டுருக்காங்க. அருமையான செம்மண் பூமிங்க. நீட்டாக பென்சிங் வண்டி கேட் போட்டு வச்சுருக்குறாங்க. நல்ல பூமி ஸ்கொயராக இருக்குங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. இன்னும் ரெண்டு ரெண்டரை வருஷத்தில் பாலதில்லைங்க. நல்ல நாட்டு மரம்ங்க. நல்ல சம சதுர வடிவில் பாக்ஸ் ஆட் இருக்குங்க பூமி. சுற்றிலுமே வீடுகள் நிறைந்த பகுதியில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பெதம்பேட்டிலேருந்து பார்த்தோன்னா கரெக்டாக ஒரு மூன்றரை கிலோமீட்டர்லும், உடும்பேட்டிலேருந்து பார்த்தா ஒரு நாலரை கிலோமீட்டர்லும், உடுமலை திருப்பூர் தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து பார்த்தா ஒரு மூணு கிலோமீட்டர்லும், செஞ்சி சூலூர் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தா ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கோ சூப்பரான பூமிங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. ஒரு போர்வெல் இருக்குதுங்க. பாருங்க, இதுதான் போர்வெல். வாஸ்து முறைப்படி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அப்படியே டைரெக்டாக போர்லேருந்து அப்படியே பாஞ்சிட்டு இருக்குதுங்க. நல்ல நாட்டு மரமுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருங்க. இதுக்கு பார்ட்டி சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. சொல்லும் விலைதானுங்க. ஃபஸ்ட்டு பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா இன்னுமே விலை குறைச்சி வாங்கி தரணுங்க. ரெண்டு பேர் சேர்ந்து ஐம்பது ஐம்பது சென்டை வேணாலும் வச்சுக்கலாங்க. மொத்தம் ஒரு ஏக்கர் மூணு சென்ட்டுங்க. இதுக்கு பார்ட்டி சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு ரூபா சொல்கிறாருங்க. அனுசரித்து பேசிக்கலாமுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னு என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அறுபத்தி மூணு எண்பது இரநூத்தி ஐம்பத்தேழு அறநூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.